ஓம் நமச்சிவாய. நம்ம தொடர்ந்து நமது யூடியூப் சேனல்ல சந்திராஷ்டமத்தை பத்தின பதிவு பதிவிட்டுட்டு வரோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசியில் சதய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வருது. அந்த கும்பராசியில் சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளது. இந்த நான்கு பாதங்களுக்கான சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சதய நட்சத்திரத்துக்கு மட்டும் அது மாதிரி இருக்கு. இப்ப அப்படின்றப்போ இந்த சதய நட்சத்திரத்துக்கான சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை நாலு ஐம்பத்தி நான்கு முதல் பகல் பதினொன்னு இருபத்தி நாலு வரை பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சந்திராஷ்டமம். அதே போல பதினொன்னு இருபத்தி நாலு முதல் மாலை ஐந்து ஐம்பத்தாறு பிஎம் வரை சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதம் சந்திராஷ்டமம். மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு பிஎம் முதல் இரவு நள்ளிரவு, அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்ப ஆரம்பிச்சிருவோம். நள்ளிரவு இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு முப்பது வரை பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சந்திராஷ்டமமாக வருது. இந்த பனிரெண்டு முப்பது ஏஎம் முதல் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு முப்பது ஏஎம் முதல் இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு நாலு வரை பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம் சந்திராஷ்டமமாக வருது. இந்த நான்கு பாதங்களுக்கான சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாதத்திற்கும் குறைந்தபட்ச நேரமாக நம்ம அதை வந்து கணி கணிதம் போட்டு சொல்லியிருக்கோம். இப்போ இதன்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நட்சத்திரமாகப்பட்டது சந்திரன் வந்து எந்த உங்களோட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் எந்த பாதத்தில் எந்த பாகை அளவுல நிற்குதோ அதற்கு பார்த்தீங்கன்னா முழுமையான சந்திராஷ்டமம் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரம் தெரிஞ்சு அதுல உங்களுக்கு கட்டாயம் ஒரு சுப நிகழ்வு செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னா அந்த ரெண்டு மணி நேரத்தை தவிர்த்து செய்யும்போது அது எவ்வித பாதிப்பும் தரப்போறது இல்லை, நற்பலன் தந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கு காத்திருக்குதுன்றதை இந்த பதிவின் மூலம் சொல்லிக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.